அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை மே 5, 2025. இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி காலை 7:37 மணி, பின்பு நவமி. நட்சத்திரம் ஆயில்யம் பிற்பகல் 2:02 மணி வரை, பின்பு மகம். நாமயோகம் விருத்தி இரவு 11:58 மணி வரை, பின்பு துருவம். கரணம் பவம் காலை 7:37 மணி வரை, பின்பு பாலவம். நேத்திரம் 1 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் பிற்பகல் 2:02 மணி வரை, பின்பு மரண யோகம். வாரசூலை கிழக்கு காலை 9:12 மணி வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 5:54 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:22 மணி. ராகு காலம் காலை 7:24 முதல் 8:54 மணி வரை. யமகண்டம் காலை 10:24 முதல் 11:54 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:24 முதல் 2:54 மணி வரை. சிரார்த்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டமம் பூராடம் உத்திராடம். நல்ல நேரம் காலை 6 முதல் 7 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. லக்கினம் ரோகிணி 2, சூரியன் பரணி 3, சந்திரன் ஆயில்யம் 4, செவ்வாய் பூசம் 3, புதன் ரேவதி 4, குரு மிருகசீரிஷம் 2, சுக்கிரன் உத்திரட்டாதி 2, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 4, கேது உத்திரம் 2, மாந்தி உத்திரம் 2. சூரியன் மேஷம், லக்கினம் குரு ரிஷபம், சந்திரன் செவ்வாய் கடகம், மாந்தி கேது கன்னி, புதன் சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.